இலங்கையில் நடந்த தாக்குதலில் ஆறு இடங்களில் ஏற்பட்ட குண்டு வெடிப்புகள் வந்து தற்கொலை குண்டு தாக்குதல் அப்படின்னு கருதப்படுது. நேற்று இலங்கையில் நடந்த பாம் அட்டாக்ல இரநூத்தி தொண்ணூறு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அண்ட் ஐம்பது பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இதை பற்றி கவர்மெண்ட் எந்த தகவலும் வெளியிடலை. ஆனால் சந்தேகத்தின் பேரில் இருபத்தி நாலு பேரை கைது செஞ்சுருக்காங்க. இவங்களை குற்ற புலனாய்வு பிரிவினர் இன்சார்ஜ் எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கைதானவங்களில் வந்து லேடிஸும் இருக்காங்க. ஆறு குண்டு வெடிப்புகள் வந்து தற்கொலை குண்டு தாக்குதல்னும் தாக்குதல் சம்பந்தமான விசாரணை செய்ய மூணு பேர் கொண்ட குழுவை அதிபர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு. இலங்கையில் இன்னும் நிறைய அட்டாக் பண்ண டெரரிஸ்ட் குரூப்ஸ் திட்டம் போட்டு வர்றதா அமெரிக்காவிலேருந்து கிளம்புற டூரிஸ்ட் கிட்ட அமெரிக்கன் கவர்மெண்ட் வார்ன் பண்ணியிருக்காங்க. நடந்த அட்டாக் சம்மந்தமாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட டாக்குமெண்ட்ஸ் சோஷியல் மீடியாஸில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. இந்த தாக்குதலில் முக்கியமாக தேவாலயங்களும் இந்திய உயர் ஆணையங்களும் தான் டார்கெட் பண்ணப்பட்டிருக்கு. அட்டாக் சம்மந்தமான பிளேசஸை சுற்றி வளைச்சதில் வெப்பன்ஸ் கொஞ்சத்தை வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. அதில் ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் டைப் கன்ஸோட புல்லட்ஸும் கேப்சர் பண்ணியிருக்காங்க. தியதலாரைங்கிற ஏரியாவை சுற்றி வளைச்சதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சிலர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. தேவாலயங்கள் மீதும் இந்திய உயர் ஆணையங்கள் மீதும் அட்டாக் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணதா பாதுகாப்பு அமைச்சகத்தால் அனுப்பி வைக்கப்பட்ட லெட்டரை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ ட்விட்டர் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த லெட்டரில் சர்ச்சஸும் இந்திய உயர் ஆணையங்களும் தான் டார்கெட் பண்ணப்பட்டிருக்கதா குறிப்பிட்டிருக்காங்க. இலங்கையில் நடந்த இந்த அட்டாக்குக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக ஈஃபில் டவரோட லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க பிரான்ஸ் நாட்டு மக்கள். இந்த அட்டாக்ல பதினேழு ஃபாரினர்ஸ் இறந்துட்டதாகவும் இந்தியாவை சேர்ந்த லக்ஷ்மி நாராயண் சந்திரசேகர் அண்ட் ரமேஷ் அப்படிங்கிற மூணு பேர் இறந்ததாகவும் சுஷ்மா ஸ்வராஜ் ட்விட்டர் பேஜில் போட்டிருக்காங்க. கர்நாடகா சிஎம் குமாரசுவாமி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேஜி அனுமந்தரையப்பா அண்ட் எம் ரங்கப்பா இவங்க ரெண்டு பேரும் மதச்சார்பற்ற ஜனதா தள கட்சியினர்னும் இவங்களை தனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ட்வீட்ல சொல்லியிருக்காரு. இந்த தாக்குதல் காரணமாக ஊரடங்கு சட்டம் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு அந்த ஊரடங்கு சட்டம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. போக்குவரத்து எப்பயும் போல நடந்தாலும் ஸ்கூல்ஸும் யூனிவர்சிட்டிஸும் இன்னைக்கு திறக்கக்கூடாது அப்படின்னு பாதுகாப்பு அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. அட்டாக் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கிடைச்சும் அது மேலே ஆக்ஷன் எடுக்காதது ஏற்றுக்க முடியாத விஷயம் அப்படின்னு பிரதமர் ரணில் விக்ரம் சிங் சொல்லியிருக்காரு. நேற்று காலையில் ஆறு இடங்கள்லையும் மத்தியானம் ரெண்டு இடங்கள்லையும் குண்டுவெடிப்பு நடந்தது. இதில் மூணு போலீஸ் ஆஃபீஸர் உட்பட இரநூத்தி ஏழு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. நானூற்றம்பது பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இந்த பாம்பு பிளாஸ்ட் சம்மந்தமாக பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பத்து பேரை குற்ற புலனாய்வு டிபார்ட்மெண்ட் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க.